ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் தருங்க. எஸ் மக்களே, இந்த வீக்கும் நம்ம பல்லாவரம் தான் வந்திருக்கோம். சில ப்ராடக்ட்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன், என்ன ப்ரைஸ்க்கு வாங்கிறேன் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக தான் இருந்தது. ஒரு ஷாப்பில் வந்து இந்த வின்டேஜ் மாடலில் இருந்துச்சு. இதில் சானியோவில் ஒரு கேசட் பிளேயர் இருந்தது. பட் டோர் இல்லாமல் இருந்தது. பவுச்சோட நல்ல கண்டிஷன் தான். பட்டு 450க்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாரு. 500 சொல்லி வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது நல்ல மாடல் தான். சரி, நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதே கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பெருமாள் சாமி இது ஒன்று இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரே சாங் தான் ஓடிட்டுருக்கான். 100 ருபீஸ் சொன்னார். சரி, வேணுன்றவங்க பாருங்கள் அதை. இது இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா அதோட பக்கத்து கடையில் இது சின்ன ஸ்பீக்கர் வந்து அசம்பிள்டு போல். இது சின்னது வந்து 50 ருபீஸு. அதே 4 பீஸ் இருந்துச்சு, ரெண்டு ரெண்டாக. பெருசு வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் சிங்கிள் சிங்கிள் ஸ்பீக்கரோ இல்லை 5 ஸ்பீக்கரோ வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக போகிற பாய் அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த பிலிப்ஸில் 1500 சொன்னார். இதை 4.1ன்னு நினைக்கிறேன். பட் இது ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 3 தான் இருக்குது. அது எப்படின்னு தெரியல. 5.1 அது. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஏவி ரிசீவர் சோனி, இது அக்காய். அதுக்கப்புறம் பேனசோனிக்னு நினைக்கிறேன் சம்திங் ஏதோ டெக்னிக்ஸோ ஏதோ ஒன்று இருக்குது. அது ஒரு 3 பீஸ் இருந்துச்சு. அது ப்ரைஸ்லாம் கேட்கல, ரொம்ப நாளாக இருக்குது அது. அதுக்கப்புறம் அந்த நேஷ்னலும் ஹிட்டாச்சிலும் 2 மாடல் இருந்தது. உள்ளே சூப்பர் க்ளீனாக இருந்துச்சு. ஹெட்டுலாம் கூட. அது 1000 ருபீஸ் சொன்னார் ஒரு ஒரு பீஸுமே. ரெண்டுமே ஆன் பண்ணி காமிக்கிறேன் ஒர்க்கிங் அப்படின்னாரு. சரி, 1000 ருபீஸ்க்கு வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. சிலர் கேட்டிருந்தீங்க சப்ஸ்கிரைபரு, பட் ஆனால் லாஸ்ட் மினிட்ல நம்ம பைசா எதுவும் போட மாட்டீங்க, வாங்கிட்டு வந்துச்சு வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. அப்புறம் இந்த ஹீட்ரு பார்த்தீங்கன்னா 250 சொன்னாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 13 பீஸ் கிட்டே எடுத்துன்னு வந்தாராம். எல்லாம் சேல்டு ஆயிடுச்சு, இது மட்டும் தான் இருக்குதுன்னாரு. அதுக்கப்புறம் இந்த ரோல்ஸ் ராய்ஸில் இந்த வேன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கில் 4000 சொல்கிறாரு இதை ஒர்க்கிங் கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ அதே பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா இது ஏதோ இன்டர்நெட் கேபிள்லாம் போடுற மாதிரி இருந்தது. என்னன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இது அப்புறம் மினி கேசட் போட்டு ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்லாம் இருந்துச்சு. இது பவர் கனெக்ஷன் இருக்குது, அந்த பாருங்கள் சைடில் ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் ஏதோ இருக்குது. ஒருவேளை இது கால் ரெக்கார்ட் பண்ணுற சிஸ்டம்னு நினைக்கிறேன் அந்த காலத்தில். வேணுன்றவங்க பாருங்கள். 150 தான் சொன்னாங்க. அப்புறம் லேப்டாப்போ நிறையவே இருந்தது. இந்த குட்டி லேப்டாப்லாம் 1000 ருபீஸ் சொன்னாங்க. பட் ஒர்க்கிங்னு கேட்டால் தெரில அப்படின்றாங்க. ஸ்பேருக்கு வேணால் வாங்கலாம். அதுக்கப்புறம் இந்த வின்டேஜ் மாடல் இங்கே ஒன்று இருந்துச்சு, டிவி, கலர் டிவி. அந்த ஹேண்டெல்லாம் சூப்பராக பிடிச்சி தூக்குற மாதிரி இருந்துச்சு. அது ஓப்பன் பண்ண ஹேங் பண்ணுற மாதிரி. அது ப்ரைஸ்லாம் கேட்கல. அதுக்கப்புறம் இந்த பிலிப்ஸில் இது வந்து இது லேட்டஸ்ட் மாடல் தான் நினைக்கிறேன். டிவிடியோட சேர்த்து இந்த டவர் ஸ்பீக்கர்லாம் இருக்குது பாருங்கள். 7000 சொல்கிறாங்க, ஃபிக்ஸ்டு ரேட்டு அப்படின்ட்டார் அவர். வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இதை எல்லா அடாப்டர் எல்லாமே செட்டோட தான் இருந்துச்சு இது. அப்புறம் இந்த ரேடியோ 100 ருபீஸ் தான். இது என்ன இருக்குன்னு தெரியல, உள்ளே ஒன்றுமே இல்லை, அந்த ஹேண்டிலும் இல்லை. சரி, ஸ்பீக்கர் அந்த டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு மாடல், அதனால் பார்த்தேன். அது சரி தேவைப்படாதுன்னு வந்துட்டேன். அப்புறம் இந்த அந்த வின்டேஜ் மாடல் இதில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் ரிங் வந்துச்சுன்னா மாற்றுற மாதிரி. அது ப்ரைஸ் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் கேட்கல. சரியான வெயிலுங்க இன்றைக்கி, பொழக்குது நம்ம வெயில் வந்து. அப்படியே பார்த்துட்டே பொறுமையாக குயிக்காக கிளம்பிடலான்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கேமரா ஒன்று இருந்தது இங்கே. இது ஏதோ சைனா பீஸ் மாதிரி இருக்குது. 3000 இது. இங்கே பாருங்கள். ஆனால் நல்லா நீட்டாக தான் இருக்குது. பட் டிஸ்பிளே உடஞ்ச மாதிரி இருக்குது மேலே, எப்படின்னு தெரியல ஒர்க்கிங் கண்டிஷன். அதுக்கப்புறம் இந்த டெல்லில் ஒரு ஸ்பீக்கராக இது என்னதுன்னே தெரில. பட் ஸ்பீக்கர் போடுற மாதிரி தான் இன்புட் அவுட்புட்லாம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்குது, ஸ்பீக்கர் ஒன்று இருக்குது. அது என்னதுன்னு தெரியல. 250 சொன்னார். அதுக்கப்புறம் இந்த லேப்டாப்லாம் எல்லாமே நான் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். எல்லாம் 1000 ருபீஸ் ஸ்பேருக்கு வேணால் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிலிப்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம இருக்குது இந்த மாடல் நம்மக்கிட்ட. ஆனால் அதுவே 400 சொல்கிறாங்க. இந்த பிலிப்ஸு 250 சொன்னார். அதுக்கப்புறம் 150 ஃபைனல் பண்ணி நம்மளுக்கு தேவைப்படும், ஆல்ரெடி ஸ்பீக்கருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அப்புறம் இந்த லேப்டாப் வந்து 4000 சொல்கிறாரு. திங்க் புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தின் புக்குன்னு இருக்குது. இது ஒர்க்கிங் தான் சொன்னார். அதுக்கப்புறம் இந்த சானியோவில் இது 2000 சொல்லி ஃபைனல் பண்ணி கொஞ்சம் பேசி 1100க்கு இதை வாங்கிட்டு வந்தோம் நம்ம. இது பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் சொன்னார். பட் நம்பி வாங்கிட்டோம். அது வந்து போட்டு பார்த்தா தான் தெரியும். ஆல்ரெடி நான் இவர்கிட்டயே நிறைய ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இல்லை வீடியோ சிடிலாம் போடுற மாதிரி ஆப்ஷன்னு, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவிலாம் போட்டு நம்ம காரில் வைக்கலாம் இதை. அதுக்கு 200 சொன்னார். சரி 100 கேட்டு பார்த்தா வேணான்னாரு. சரி கொடுத்துட்டு வந்துட்டேன் நான். வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க அதை. எக்கச்சக்கமான பொருள் இந்த வீக் இருக்குது. சில இதெல்லாம் பாருங்கள் வீடியோவிலே. எதனா வேணும்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போட்டு விட்றேன். அதில் என்ன ப்ரைஸ் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சோனியில் மைக்ரோ கேசட் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் வீடியோ கேசட்டு VHSதோட பிளேயர் நிறையவே இருந்தது கேசட்டுங்க. நம்ம அந்த அடாப்டருக்கு போடுற மாதிரி ஒரு கேசட்டு தேடிட்டுருக்கோம். அதனோட சைஸ் எனக்கு கரெக்டாக தெரியல. பட்டு இந்த இதனோட 8 mm சைஸ் தான் நினைக்கிறேன். நிறையவே இருந்துச்சு இவர்கிட்ட. இதெல்லாம் எதனோடதுனே தெரில. சோனின்னு போட்டிருந்தது. இதெல்லாம் யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க, இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு. வீடியோ கேசட் நான் பார்த்துருக்கேன். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதெல்லாம் ரொம்ப பல்காக இருந்தது. இதனோட சைஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டேப்போட சைஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள் ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இது. இங்கே இந்த சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கோத்ரேஜில் ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிவி, இது டிவியா இல்லை என்னதுன்னு தெரியல. இது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பழைய மாடல்லாம் இப்படி தான் இருந்துச்சா என்னன்னு ஒரு மாதிரி லென்த்தாக போகுது டிவி இது.
பழைய மாடல் பிக்சர் டியூப் மாடல்லாம் பார்த்துருக்கேன். இது பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது. இதை பிடிச்சி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. இது ஹேண்டில்லாம் அழகாக. ப்ரைஸ்லாம் தெரியல. மோஸ்ட்லி ஒரு 1000 சாரி 4000 5000 அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது கலெக்ஷனுக்காக நிறைய பேர் வாங்கிட்டு வைப்பாங்க அதை. இது பார்த்தீங்கன்னா இந்த 700 தான் சொன்னாங்க இந்த சிஸ்டம் ஓடுது ஹெச்பியில். இது எல்லா பீஸும் ஒரு ஒரு பீஸு 700 ருபீஸ் அப்படின்ட்டு. வேணுன்றவங்க பாருங்கள், பார்த்து வாங்கிக்கோங்க. அதான் நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு கிளம்பியாச்சு. ஆனால் பார்க்க புதுசாக இருக்குது. மேலே எல்லாமே க்ளீனாக எழுதியிருக்கு 2 GB அப்படின்னு சொல்லிட்டு. இது காம்பேக்டாக போர்ட்டபிள் போல். இது டைப் ரைட்டிங் மிஷின் அப்படியே பாக்ஸில் போட்டு வச்சுருக்கு. அப்படியே வேணுன்றவங்க எடுத்துகிட்டு போய் யூஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பிலிப்ஸில் இது 1500 இந்த செட்டு சொன்னாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு பீஸ் தான் வாங்கியிருக்கு, அதையே தூக்கிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு பொறுமையாக கிளம்பியாச்சு. 2 பொருள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் சிலது நிறையவே இருக்குது, சுற்றி சுற்றி போட்டிருக்காங்க எல்லா கடையும். இந்த பக்கம் ரிம்முலாம் எடுத்துன்னு வந்து போட்டிருக்காங்க காரோடதெல்லாம். அப்புறம் இந்த ஸ்பேர் மொபைல்லாம் 30 ருபீஸ் சொன்னாங்க. இந்த நோக்கியாவது மிக்சிங்கில் 30 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அசம்பிள் பண்ணுறவங்க யாருன்னா தேவைப்படுறவங்க இது இந்த ஷாப்பை பார்த்து வாங்கிக்கோங்க. வேணுன்ற பொருளை கழட்டி எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிலிப்ஸில் இது ஒன்று இருந்துச்சு. பட் இது பார்த்திங்கன்னா ரொம்ப உள்ளே ஏதோ சவுண்டு கேட்டுது, அது ஆடுற மாதிரி, அதனால் வச்சுட்டு வந்துட்டேன். இது எல்ஜியில் ஒரு ஸ்பீக்கரு, இது நல்லா இருக்குது இது மாடல். பட் ஆனால் இதில் போட்டு நோண்டி வச்சுருக்காங்க. போட்டு இந்த இதில் லேட்டஸ்ட்டு ப்ளூடூத்து இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணி சொதப்பி வச்சுட்டு இருக்காங்க. ப்ரைஸும் கேட்கல. இது கேசியோவில் ஒரு கால்குலேட்டர் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த லேப்டாப்பில் இன்னும் வந்து 1500 சொன்னாங்க. பட்டு பார்க்க நல்லா க்ளீனாக இருக்குது. அது ஆன் பண்ணி பார்த்தா ஆனே ஆகலை. அதனால் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். ஒருத்தர் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார் லேப்டாப் வேணும்னு சொல்லிட்டு. சரி ஆன் ஆச்சுன்னா எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தேன், அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ கானில் ஒன்று VHS இருக்குது, நேஷ்னல்து ஒன்று இருக்குது. பட் இது ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம முதல்ல பார்த்ததே சூப்பர் க்ளீனாக இருந்துச்சு. பட் இது ரொம்ப கண்டிஷன் உடச்சி தான் போடணும் போல். இது ஸ்பேருக்கு வேணால் யூஸ் பண்ணலாம் அதை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக வச்சுருந்தாங்க, அதை பார்த்துட்டே வந்தோம். ஷோஃபாலாம் இது காப்பர் காயில் வந்து பார்த்தீங்கன்னா 250 தான் சொன்னாங்க. இது வாங்கி இடைக்க போட்டாலே அதை விட அதிகமாக அமௌண்ட்டு போகும் போல். பட் இது எப்படின்னு தெரியல, வெறும் 250 கொடுக்குறாங்க. இம்பாசிபிள் தான். இது ஃபேன்லாம் 1500 சொன்னாங்க. இந்த கிட்டார் வந்து ஒர்க்கே ஆகிற மாதிரி தெரில, 3000 சொல்கிறாங்க. பட் எல்லாம் அந்த ஒயர்லாம் லூஸாக இருக்குது. இல்லை அது அப்படி தான் இருக்குமா, இல்லை டைட்டாக இருக்க மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். பட் இது 3000 ஃபைனல் எவ்வளோ பண்ணுவேன்னு கேட்டால் அவர் சைலண்ட்டாக இருந்தார். அதோட நம்ம பார்த்துட்டு ஒரு கரும்பு ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு நம்ம கிளம்பியாச்சு. அதோட என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கு, என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்குன்ட்டு நம்ம வீடியோட கடைசியில் போடுறேன். பட் இந்த வீக் வந்து பார்க்கிங்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சைடும் ஆப்போசிட் சைடும் பார்க்கிங் போட்டிருந்தாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு ஒரு வழியாக தூக்கிட்டு. இதெல்லாம் தான் நம்ம 2 ஸ்பீக்கர் வாங்கியிருந்தோம். அந்த இப்போ இந்த சானியோவில் அந்த பிளேயர் ஒன்று, சிடி பிளேயர், அதில் கேசட் பிளேயர், எஃப்எம் எல்லாமே இருக்கும். சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படி சொல்லி அதை வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இது இப்போ ஆல்ரெடி நம்ம பிலிப்ஸு ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட, ஸ்பீக்கர் 2 ஸ்பேரு. இப்போ அதுக்கு மேட்ச் பண்ணுறதுக்காக நம்ம இதை வாங்கிட்டு வந்தோம். இது பாருங்கள், இது ஓப்பன் பண்ணுறதே நல்லா ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகுது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. இது கீழே கேசட் பிளேயரும் அதே மாதிரி தான் ஓப்பன் ஆகும். சரி ரிஸ்க் எடுத்து வாங்கியாச்சு. சரி பார்க்க நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்ளீனாக இருக்குது. அவரும் ஒர்க்கிங் கண்டிஷன் அப்படின்னாரு. நானாக அவர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே வந்துட்டேன், ஒர்க் ஆகலைன்னா நான் அப்படியே ரிட்டர்ன் எடுத்துன்னு வந்து கொடுத்துருவேன் அப்படின்ட்டு. இது டியூன் பண்ணுறது இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இது on off button sensor, FM இருக்குது. அந்த எஸ்டின்னா என்னன்னு தெரியல, அது என்னன்ட்டு நம்ம பார்க்கணும் அதை. அப்புறம் பட்டன்ஸ்லாம் எல்லாமே ஒர்க் ஆச்சு. அது பாஸ் பண்ணுறது, ப்ளே, ஃபார்வேர்டு, ரிவர்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. பட் உள்ளே ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, பாசெல்லாம் இருக்குது, பார்த்தா தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல நல்லா ஒத்து பாருங்கள். அப்புறம் மேலேயும் நல்லா நீட்டாக தான் இருந்தது, எந்த ஒரு டஸ்ட்டு எதுவும் தெரியல, அழகாக ஓப்பன் ஆகுது பாருங்கள். பட் இது மோஸ்ட்லி சென்சார் ப்ராப்ளம் வரும். பட் நம்மளுக்கு ஒர்க் ஆச்சுன்னா லக்கு, இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. பட்டு இது பார்த்தீங்கன்னா பேக் சைட்லாம் கொஞ்சம் லைட்டாக இது ஃபேட் ஆகிருக்கு போல், அப்படியே டச்சப் பார்த்துருக்காங்க. பட் அது பிரச்சனை கிடையாது நம்மளுக்கு. அவுட்புட்டு ஒயர் கனெக்ஷன் பண்ணிட்டு நம்ம இது பேக் சைடு காமிக்கிறோம் பாருங்கள். இதில் ஆண்டனா ஒயர் இங்கே இருக்குது. இது லெஃப்ட்டு ரைட்டு 4 ஓம்ஸு சப்போர்ட் ஆகும். இது உள்ளேயும் க்ளீனாக தான் இருக்குது, மேலே மட்டும்தான் டஸ்ட்டு இருக்குது. இது அப்புறம் வீடியோ அவுட்டு. இது ஃபேன்லாம் இங்கே சென்டரில் கொடுத்துருக்காங்க, ஒயரும் இருக்குது, பிரச்சனை இல்லை. அப்புறம் ஸ்பீக்கருக்கு லெஃப்ட்டு ரைட்டு, அப்புறம் லைன் இன்னு அவுட்டு, லெஃப்ட்டு ரைட்டு அதுவும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் நம்ம செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் இங்கே இருக்குது பாருங்கள். 220யா இல்லை என்ன வாட்டோ அதை மாற்றிக்கலாம் நம்ம. அப்புறம் மேலே சப்பு இது கனெக்ட் பண்ணுறது, அவ்வளோதான்.
இது ஃப்ரண்ட் வியூ 150 what வந்து இது சப்போர்ட் பண்ணும். அப்புறம் video, CD, video, audio, MP3 எல்லாமே சப்போர்ட் ஆகும் இதில். பட் ஒர்க் ஆச்சுன்னா லக்கு. நம்ம இதில் ஆப்ஷன்லாம் மாற்றிக்கலாம். இதில் டியூன் பண்ணுறது கீழே இருக்குது. இதில் ஆப்ஷன் மாற்றிட்டு நம்ம சிடியா இல்லை எஃப்எம்மா இல்லை கேசட்டாக நம்ம இதை ஆப்ஷன் மாற்றிட்டு நம்ம கீழே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபிலிப்ஸில் இது ஒன்று எடுத்திருந்தோம். இதுக்கு ஸ்பேர் நம்மக்கிட்டே இருக்குது 2 ஸ்பீக்கரு சூப்பராக இருக்குது. நம்ம அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது லேப்டாப்பில் போட்டு கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம இது தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். அது ரொம்ப நாளாக அந்த ஸ்பீக்கர் கிடக்குது நம்மக்கிட்ட. அதுவும் பல்லாவரத்தில் தான் எடுத்தது 150க்கு. சரி நம்ம எடுத்து வைக்கலாம், நல்லா இருக்குது பார்க்க. நம்ம இது ஆண்டனா தான் உடஞ்சிருந்தது. பட் நம்ம ஆல்ரெடி ஒரு கேசட் பிளேயர் நம்மள்கிட்ட ஒர்க் ஆகாமல் போச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து ஸ்பேர் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வாங்கிட்டு வந்தாச்சு. அதை ரிமூவ் பண்ணி நம்ம இதில் ஆண்டனா இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுவும் அதே தான், டியூனு, சிடி, எஃப்எம்மு, அப்புறம் ரீசெட் பண்ணுறது. கீழே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த சப்பு ஸ்பீக்கர், இது லெஃப்ட்டு ரைட்டு அது எல்லாமே இருக்கும். இது மாடல் இங்கே இருக்குது பாருங்கள்.